ரகசிய ஒற்றன் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சீமானின் உண்மையான செல்வாக்கு மக்களுக்கு தெரிஞ்சிடக்கூடாதுங்கிற ரேஞ்சில நேற்றைய தினம் நடந்த ஒரத்தநாடு பொதுக்கூட்டத்துக்கு காவல்துறை கடுமையான நெருக்கடியை கொடுத்திருக்காங்க. அதையும் மீறிதான் நாம் தமிழர் கட்சி நேற்றைய தினம் ஒரு மாபெரும் மக்கள் வெள்ளத்தை இந்த அரசுக்கு பறைசாற்றிருக்காங்க. இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டு அரசியல் களத்துக்குள்ள தேர்தல் அரசியல்ல வாக்குக்கு காசு கொடுக்காம முப்பத்தாறு லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகளை வாங்க முடியும் அப்படிங்கிறத நிரூபித்த ஒரே கட்சினா அது நாம் தமிழர் கட்சி தான். அதை தாண்டி அவர்கள் நடத்தக்கூடிய ஒவ்வொரு பொதுக்கூட்டங்கள் மாநாட்டுக்கும் மக்களுக்கு சளி பைசா கொடுக்காம ஆயிரக்கணக்கான மக்களை திரட்ட முடியும் அப்படிங்கிறதையும் நாம் தமிழர் கட்சி தான் காட்டிட்டு இருக்காங்க. அந்த வகையில நேற்றைய தினம் பெரிய தகப்பன் ஐயா நம்மாழ்வாருக்கான ஒரு மாபெரும் பொதுக்கூட்டத்தை நாம் தமிழர் கட்சி தஞ்சை மாவட்டம் ஒரத்தநாடுல அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அதற்கு காவல்துறையிடம் முறையான அனுமதி எல்லாம் பெற்றுட்டு தான் இந்த நிகழ்வையே நாம் தமிழர் கட்சி தொடங்க போனாங்க. ஏன்னா கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக இப்படி ஆயிரக்கணக்கான பொதுக்கூட்டங்களை நாம் தமிழர் கட்சி நடத்தியிருக்காங்க. அதுவும் டெல்டா மண்டலத்துல சொல்லவே வேண்டாம். நாம் தமிழர் கட்சி கருத்தியல் ரீதியாக மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை காட்டக்கூடியது அந்த டெல்டா மண்டலத்துல தான். அங்க உள்ள நிர்வாகிகளுக்கு ரொம்ப தெளிவா தெரியும் என்ன மாதிரி ப்ரொசீஜரை அப்ளை பண்ணி எப்படி ஒவ்வொரு பொதுக்கூட்டத்துக்கும் அனுமதி வாங்கணும் அப்படிங்கிறது. அந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சியின் வழக்கறிஞர் பாசறையும் சரி, அங்க உள்ள இளைஞர் மாணவர் பாசறையும் சரி ரொம்ப துடிப்பாகவே இந்த மாதிரியான வேலையை செய்வாங்க. நேற்றைய தினம் நடந்த பொதுக்கூட்டத்துக்குமே கடந்த பல நாட்களுக்கு முன்னாடியே அனுமதியை வாங்கி தான் அந்த இடத்துல நடத்தவும் செய்திருந்தாங்க. ஆனா நேற்று காலையில இருந்தே காவல்துறையினர் மிகப்பெரிய அளவு ஒரு கெடுபிடியையும் நெருக்கடியையும் நாம் தமிழர் கட்சிக்கு கொடுத்திருக்காங்க. இவர்கள் எப்படியாவது இங்க இந்த பொதுக்கூட்டத்தை நடத்தாம காலி பண்ணி போயிடணும் அப்படிங்கிற ரேஞ்சில அவர்கள் கொடுத்த நெருக்கடி அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சியினரால் சொல்லி மாளாது. அந்த அளவுக்கான ஒரு கடுமையான நெருக்கடி அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா அவை அனைத்தையுமே மீறி நேற்றைய தினம் நாம் தமிழர் கட்சி ஒரு தரமான சம்பவத்தை நடத்தி காட்டிட்டாங்க. இப்படி ஒரு பொதுக்கூட்டம் நடந்தா இங்க வரக்கூடிய மக்கள் அலை அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சிக்கும் சீமானுக்கும் இந்த அளவுக்கு மக்கள் ஆதரவு இருக்கா அப்படிங்கிறத மக்கள் மத்தியில புடம் போட்டு காட்டிரும் அப்படிங்கிற ஒரு அச்சத்துக்காகவே இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடந்துடக்கூடாது அப்படிங்கிற நோக்கில ஆளும் அரசு அவர்களுடைய காவல்துறையை வைத்து இந்த மாதிரியான நெருக்கடியை கொடுத்ததாக நாம் தமிழர் தம்பிகள் சொல்றாங்க. ஆனா அதை முறியடிக்கும் விதமாக நேற்றைய தினம் இரவு நடந்த அந்த பொதுக்கூட்டம் அப்படிங்கிறது ஒரு டாப் நோச்லேயே இருந்துச்சு. டெல்டா மண்டலத்துல நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சி எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத கண்ணு கெட்டிய தூரம் வரை மனித தலைகளால் அங்க உள்ள மக்கள் கருத்தியல் பலம் கொண்டு நாம் தமிழர் கட்சியை ஆதரிக்க தொடங்கிட்டாங்க அப்படிங்கிறதையும் இந்த கூட்டம் உறுதிப்படுத்திருந்துச்சு. சோ இது சைலண்டாகவே முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு மெசேஜை கொடுத்ததாக தான் சொல்றாங்க. எத்தனை அடக்குமுறையை பண்ணி நாம் தமிழர் கட்சியை மக்கள் மத்தியில இருந்து அந்நியப்படுத்தணும்னு நினைத்தாலும் அந்த தமிழ் தேசிய கருத்தியலுக்கான ஒரு ஈர்ப்பின் காரணமாக மக்கள் அனைத்து அடக்குமுறைகளையும் தாண்டி நாம் தமிழர் கட்சியையும் சீமான் அவர்களையும் நோக்கி ஈர்க்கப்படுறாங்க அப்படிங்கறதான் பெரும்பாலான அரசியல் ஆய்வறிஞர்களுடைய கூற்றாவும் இருக்கு. நேற்றைய தினம் வந்த கூட்டம் அப்படிங்கிறது சீமான் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மனநிறைவு கொடுத்திருக்கு. ஏன்னா சமீப காலமாகவே நாம் தமிழர் கட்சியிலிருந்து பல நிர்வாகிகளை வெளியில எடுத்து கட்சி அவ்வளவுதான் அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை திமுகவும் அதனுடைய காவல்துறையும் செய்ய முற்பட்டிருந்தாங்க. ஆனா அவை அனைத்தையுமே முறியடித்து நாம் தமிழர் கட்சி ஒவ்வொரு தடைகளையும் படிக்கலாக மாற்றி பெரிய ஒரு சாதனையை பண்ணிட்டு இருக்காங்க. நன்றி, வணக்கம்.